நாடு சுதந்திரமடைந்து 70 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆனால் இந்த மண்ணிலே சமத்துவம் இல்லை, சகோதரத்துவம் இல்லை, சுதந்திரம் இல்லை. நாம் தான் இந்த மண்ணில் எந்த சட்டம் இருக்க வேண்டும், இந்த மண்ணில் எப்படி இந்த சமூகத்தை வடிவமைக்க வேண்டும் என்று இங்கே எல்லாமே மாறும். ஏன்னா அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகம், அரசியல் பிரதிநிதித்துவம் பேசும்போது தான் நீதி, சமூக நீதின்னு நம்ம பேச வேண்டாம். எவனும் நமக்கு சமூக நீதி கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இங்கே அரசியல் நீதி தான் தேவை. திராவிட இயக்கம் நாங்கெல்லாம் வந்து பெரியாரின் வாரிசுன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் இன்னைக்கு சங் பரிவார். சாதியற்ற சமூகத்தை உருவாக்க இந்தியாவை ஆள வேண்டும் என்ற தந்தை கன்சிராம் அவர்களை வணங்கி, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகென்ற தந்தை பெரியார் அவர்களை வணங்கி, இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சுயபலத்தில் சுய ஆட்சியை சுயமரியாதை வாழ்வு தரும் என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி இந்தியாவில் ஒரு மாற்றத்திற்கான தலைவராக, மக்களுக்கான தலைவராக, துடிப்புமிக்க தலைவராக இன்று வெகுஜனங்களுக்கிடையே மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் எங்களுடைய அரசியல் ஆசான் சர்தார் ஜீவன் சிங் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நிகழ்விற்கு கருத்துரையாளராக இருக்கக்கூடிய இந்த சமூகத்தின் மூத்த செயல்பாட்டாளராக இந்த சமூகத்தின் விடுதலைக்காக தொடர்ந்து பாடுபட்டு வரும் ஐயா ஊர்காவலன் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இந்த சமூகத்தின் விடுதலைக்காக தொடர்ந்து தமிழ் தேசிய கருத்தியலை முன்னெடுத்து செயல்பட்டு வரக்கூடிய அண்ணன் அழகர்சாமி பாண்டியர் அவர்களை இந்த நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்கின்றேன். தொடர்ந்து எங்களுக்கு பக்கபலமாக ஆதரவை தந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் ராஜ் நிர்மல் சிங் அவர்களையும் இந்த நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்று, இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகள் அனைவரையும் இந்த நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்று முதற்கண் வணக்கத்தை பகுஜன் திராவிட கட்சியின் சார்பாகவும் தமிழ் சீக்கிய சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலம் நாடு சுதந்திரமடைந்து 70 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆனால் இந்த மண்ணிலே சமத்துவம் இல்லை, சகோதரத்துவம் இல்லை, சுதந்திரம் இல்லை. தொடர்ந்து இங்கு பெரும்பான்மை சமூகம் வஞ்சிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. காதல் என்பது மனிதருக்கே உரியது, இயல்பானது. ஆனால் தமிழ் சங்க இலக்கியங்கள் முதற்கொண்டு எல்லாம் சொல்வது காதலை மையப்படுத்தி தான் அங்கு வாழ்வியலே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி அந்த மூலத்தை ஆதாரமாக கொண்ட மக்கள் இன்றைக்கு காதலை வெளிப்படுத்தும் பொழுது இங்கு படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய இழுக்கான இழிநிலையில் இந்த சமூகம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து நாம் வெளியேற்ற வேண்டிய, இந்த மக்களை மீட்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். வஞ்சிக்கப்பட்ட நாம் அரசியலாக எழ வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த வெகுஜனங்களுக்கு தலைமை தாங்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை, அப்படிப்பட்ட மாற்றத்தை நோக்கி நாம் முன்னோக்கி நகர வேண்டும் என்பதற்காக தான் இங்கு இந்த அரங்க கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நாம் தான் இந்த மண்ணில் எந்த சட்டம் இருக்க வேண்டும், இந்த மண்ணில் எப்படி இந்த சமூகத்தை வடிவமைக்க வேண்டும் என்று இந்த சமூகத்திற்கு வழிகாட்ட வேண்டிய கூடிய முழு தகுதியும் நமக்கு தான் இருக்கிறது. நமக்கு பாடம் எடுக்க வேண்டிய தகுதி யாருக்கும் கிடையாது. இங்கு ஆட்சியாளர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய யாருக்கும் ஒரு துளி அளவு கூட தகுதி கிடையாது. அத்தனை நபர்களும் சாதி வெறியர்கள். சாதி வெறியை சுமந்து கொண்டுதான் அவர்கள் திராவிடத்தை பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பாடம் எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். ஆகையினால்தான் இந்த பாராளுமன்ற கூடிகையை நாம் இங்கு ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கு இங்கு பட்டியல் சமூகத்தை நோக்கி இந்த பெரும்பான்மையான அரசியல் கட்சிகளும் சரி, இங்கு நாங்கெல்லாம் முற்போக்குவாதிகள், எங்களுக்கெல்லாம் இருதயம் இருக்குது அப்படின்னு காண்பிப்பதற்காகவே பட்டியல் சமூகத்துக்கு கை கால்கள் ஏதோ இல்லாத போல, இவங்க தான் தூக்கி கொடுத்தது போல பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம பட்டியல் சமூகத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் 70 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இழிதொழிலை விட்டு படித்து சுயமரியாதை வேண்டுமென்று ஒரு நல்ல அதிகாரிகளாக வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் போராடி இடஒதுக்கீடை பெற்றுவிட்டார்கள். சமூக ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, அவர்கள் இடஒதுக்கீடு பெற்றுவிட்டார்கள். ஆனால் இங்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்னும் இழிநிலையில் தான் இருக்கிறார்கள். அந்த இழிநிலையின் காரணமாக தான் அவர்களால் இந்த மக்கள் முன்னேறி வருவதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதுவும் குறிப்பிட்டு ஒரு 3 சமூகம் தான் தமிழ்நாட்டில் அரசியல் அதிகார பலம் இருக்கின்றது. ஒன்று கவுண்டர், இன்னொன்று தேவர், இன்னொன்று வன்னியர். மற்ற இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகம் இருக்குதா இல்லையா என்று தெரியவே இல்லை. அவர்களை பற்றி இந்த ஆட்சியாளர்கள் சிந்திக்கவே இல்லை. ஆனால் இங்கு தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்ட கொண்டு இருக்கக்கூடிய மக்கள், நாங்கள் இந்த 95% இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு முழு அரசியல் பிரதிநிதித்துவத்தை கொடுத்து அவர்களின் குரலையும் இந்த மக்கள் மத்தியில் ஒலிக்க செய்வதற்கான வேலையை செய்திருக்கோம். அதுக்கு நிச்சயம் இந்த மண்ணில் நாங்கள் செய்வோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை தாண்டி நாம் வந்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினா மட்டும்தான் விடுதலை பெற முடியும். இங்கே இந்த சென்னை சட்டமன்றம் என்பது அடிமை அதிகாரத்தின் சின்னம்தான். அதனால தான் திராவிட இயக்கம் நாங்கள்லாம் வந்து பெரியாரின் வாரிசுன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் இன்னைக்கு சங் பரிவார் கும்பல்களை தோளில் தூக்கி கொண்டு திரிகிறாரு. அவர் மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கழகத்தை அழிக்கும் விதமாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். முந்தானத்து கூட ஒரு பாப்பானை கூப்பிட்டு கட்சியில் சேர்த்திருக்காரு. அது எதை காட்டுது அப்படின்னா, திமுக இந்த மண்ணில் அவங்க கையாலே அழியும் என்பதை தான் காட்டுகிறது. அவர் மிகப்பெரிய கருத்தியல் படுகொலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதை அந்த கருத்தியல் படுகொலையிலிருந்து தடுத்து இந்த மக்களை, இந்த மண்ணில் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய 95% மக்களை ஆட்சி அதிகாரத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் பாடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு நீங்களெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். நாம அதிகாரத்திற்குள் வரும்போது மட்டும்தான், இந்த 95% மக்கள் அதிகாரத்துக்குள் வரும்போது மட்டும்தான் இங்கே எல்லாமே மாறும். ஏன்னா அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகம் அரசியல் பிரதிநிதித்துவம் பேசும்போது தான் அங்கே சமத்துவம் வரும். இன்னைக்கு திமுகவில் வந்து 2 கட்சியோட ஆதிக்கம் தான் இருக்கு. அப்போ அந்த 2 கட்சி அவங்க சமூகத்தின் குரல் தான் இருக்கும். மற்ற சமூகத்தின் குரல் வந்து அங்கே ஒலிக்கப்படாது. அப்போ இங்கே இந்த சமூகத்தின் அங்கமாக இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களோட கருத்து அங்கே எட்டப்பட்டால்தான் அந்த மக்களுக்காக ஒரு புதிய திட்டங்களோ எதுவோ வழிபிறக்கும். அந்த குரலையே கேட்காம இந்த மக்களுக்காக மட்டும் செயல்பட்டு இருந்தால் அது எவ்வளோ பெரிய மோசடித்தனம். அப்போ மனுவாத கருத்தியல் தான் இவங்க கொண்டு இருக்காங்க. இதெல்லாம் அடித்து காலி பண்ண விதமாக நம்ம செயல்பட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அதற்கான வலிமையும் வல்லமையும் நமக்கு இருக்கு. நாம் வந்து அதை விட்டு வெளியே வரணும். இங்கே கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய இந்த பட்டியல் சமூக தலைவர் என்ன செய்யறாங்கன்னா, மேலே மேலே இந்த சமூகத்தை ஊனப்படுத்தும் விதமாக தான் இங்கே செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த சமூகத்தை வந்து இன்னைக்கு நமக்கு எல்லாமே இருக்கு, ஆனால் அதிகாரம் இல்லை. அதிகாரத்தை நோக்கி தான் தயார்படுத்தணும். ஆனால் அதிகாரம்னு வரும்போது, தேர்தல்னு வரும்போது இங்கே ஸ்டாலின் வீட்டு பக்கத்துலேயும் எடப்பாடி வீட்டு பக்கத்துலேயும் போய் மானங்கெட்டுத்தனமாக நிற்கிறாங்க. அப்போ இவர்களை எல்லாம் தந்தை கன்சிராம் தான் கைக்கூலிகளின் காலம் என்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டு செப்டம்பர் 24ஆம் தேதி பூனா ஒப்பந்தம், அதுதான் கைக்கூலிகளின் காலத்தின் தொடக்கம். அன்னைக்கு வெளியிட்டு இந்த கைக்கூலிகளை முகத்திரையை கிழிச்சு எறிஞ்சாரு. அதன் வெளிப்பாடாகத்தான் இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடிந்தது. இந்தியாவின் மிகப்பெரிய மூணாவது பெரிய தலைவராக வர வேண்டியது. அதனால இன்னைக்கு இவங்களையும் காலி பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து நமக்கு வந்து சாதி, மதம், மொழி எதுவுமே பெருசு கிடையாது. எங்களுடைய சுயமரியாதைக்கு முன்பு எங்களுக்கு முக்கிய சுயமரியாதை மட்டும்தான். அந்த சுயமரியாதையை யார் தருகிறார்களோ அவர்களோடு நாங்கள் நிற்போம். மற்றபடி சுயமரியாதைக்கு எதிராக எவன் நின்னாலும் அவனை புறந்தள்ளுவோம். அதன் வெளிப்பாடாக தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க எங்களுடைய தலைவர் அவர்களின் பின்னால் ஒரு பெரும் கூட்டம் அணிதிரண்டு கொண்டு இருக்கிறது. வெகு விரைவில் ராகுல் காந்தியும் மோடியும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இந்திய பாராளுமன்றத்தை நாங்கள் கைப்பற்றுவோம். அதற்காக தொடர்ந்து நாங்கள் செயல்படுவோம். அன்றைக்கு கவின் போன்ற தியாகிகளின் உரிய மரியாதை கிடைக்கும். அன்றைக்கு தான் இவர்களின் ஆத்மா சாந்தி அடையும். அதுவரை இங்கு இவர்களின் ஆத்மா சாந்தி அடையாது. தொடர்ந்து அதை நோக்கி நாம் பயணிப்போம். இன்றைக்கு கவின் அவர்களின் மரணம் என்பது அர்த்தம் உள்ளதாக இதயம் உள்ளவர்களை கேள்வி கேட்கக்கூடிய நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. ஆகையினால் தொடர்ந்து அவருக்கு அழிவென்பதே இல்லை. அவர் தொடர்ந்து நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால் அதை பற்றி நாம் கவலை கொள்ள தேவை கிடையாது. ஏனென்றால் அவர் இன்றைக்கு ஒரு ஒடுக்கப்பட்ட 95% மக்களின் விடுதலைக்கான அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஏன்னா அவருக்கு வந்து சாதினா என்னன்னே தெரியாது. ஆனால் சாதியால் படுகொலை செய்யப்பட்டார். கன்சிராம் இதைத்தான் சொல்கிறார், சாதி என்பது இருமுனையும் கூர்மையாக்கப்பட்ட வாள், எந்த முனை பிடிச்சாலும் வெட்டும் அப்படிங்கிறாரு. ஆனால் அவங்க எந்த முனையும் பிடிக்கலை, கவனமாக கையாளலை. அப்போ கவனமாக கையாளணும் அப்படின்னு இந்த சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அதுக்காகத்தான் இங்கு இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் சமூக நீதி சமூக நீதின்னு நம்ம பேச வேண்டாம். எவனும் நமக்கு சமூக நீதி கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இங்கே அரசியல் நீதி தான் தேவை. இங்கே அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாத இங்கே பிற்படுத்தப்பட்ட சமூகம் பல சமூகம் இருக்கிறது. இங்கே ஒடுக்கப்பட்ட சமூகத்திலும் ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடிய குதிரை வண்ணாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பண்டாரம், அதுக்கப்புறம் கோனாறு, அதுக்கப்புறம் அங்கே அம்பட்டையர், இவங்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுத்து இவங்களுக்கெல்லாம் அதிகாரம் கட்சியிலையும் இன்னைக்கு பங்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். ஏன்னா கட்சி அதிகாரத்தில் கூட கொடுத்துருவான், கட்சியில் கொடுக்க மாட்டான். அப்போ அவன் என்ன நினைப்பான், இந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் அதிகாரம் போயிட்டுனா நம்ம திரும்ப கட்சிக்கு தான் வரணும்னு இந்த ஆட்சியாளர் சொல்லதை கேட்டு அடிமையாக தான் இருப்பான். அப்போ இங்கே கட்சியிலையும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். இந்த சமூகங்களை எல்லாம் அழைக்கிறோம் நாங்கள், வாருங்கள், உங்களுக்காக பேசுவதற்கு வாருங்கள், நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கான தளம் இருக்கிறது என்று. அதன் விதமாக இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டு இருக்கிறோம்.